Advance happy new year friends. என்னடா நான் முன்னாடியே வந்து நியூ இயர் விஷ் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இன்னைக்கு நான் நியூ இயரை பற்றி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், அதுக்காக தான். என்னன்னா, இங்கிலாந்தில் உள்ள கிரீன்விச் டைமை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதில் இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் அஞ்சரை மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. வேர்ல்ட்லேயே ஃபஸ்ட்டு நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுற கண்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் ஓஷனில் இருக்கிற கிரிபட். கிரிபட்டில் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணும்போது இந்தியன் டைமுக்கு அது வந்து ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபோர் தேர்ட்டிக்கு நியூசிலாந்து கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறமா Australia, Russia, North Korea, Japan அப்படின்னு எல்லாருமே கொண்டாடிட்டு வருவாங்க. இந்த லிஸ்ட்டில் லாஸ்ட்டாக வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஸ்மால் ஐலாண்டில் தான் அவங்க லாஸ்ட்டாக வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த ஏன் இந்த மாதிரி சேஞ்சஸ் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, west to east earth rotate ஆகும்போது டைமிங் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இதான் ரீசனுங்க இதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நியூ இயரை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஏதாவது பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய், see you.